அக்கா உங்களுக்கு என்னென்ன விளையாட்டுலாம் சொல்லி கொடுத்தேன்?
என்ன பல்லாங்குழியாட தாயை கட்ட ஓடி பிடிச்ச அம்மா அப்பா
கபடி.
அம்மா அப்பா வச்சு விளையாடலாம் எல்லாமே சொல்லி கொடுத்தேன்.
ஒரு முக்கியமான விளையாட்டை மறந்துட்டியே.
என்ன விளையாட்டு அது?
ஜாம் ஜப் ஆ
அதை நான் மறந்துட்டேன்.
மறந்துட்டேன். சப்பரு
சின்ன பிள்ளையில, ஏய் சின்ன பிள்ளையில என்னைய போட்டு இருடி, சின்ன பிள்ளையில என்னைய போட்டு நீ அமுக்குவியாதான்.
சும்மா இருடி. கபடி விளையாடுவோமா? ஆத்தா வாங்கத்தா.
ஏ கபடி ஆடி.
ஆமா நல்லா விளையாடுவோம்.
கபடி சூப்பரா இருக்குமே.
கை தட்டுங்க. கபடி பாட போறோம். பொம்பளையாள் கபடி இன்னைக்கு பாத்துக்கங்க.
எனக்கு
அரிய காட்சி.
ஏ பானை பானை நல்லா
எனக்கு ஆமா, என்னது அரிய காட்சியா?
எல்லாம் எல்லாம் அதெல்லாம் பாடும்.
கபடி ஆடுங்க.
நான் வர்றேன்.
தினந்தோறும் 3 காட்சிகள் ஆரம்பம். வாங்க சார் வாங்க. சர்க்கஸ் காட்சிகள் ஆரம்பம். கரடி பொம்மை, புலி பொம்மை, பூனைக்குட்டி.
ஏன் எனக்கு ஒரு உப்புன பழுவுன்னு வேணும்.
வா வாத்தா.
போடி. ஏய் அவளை வருவாளா? இருடி
அவளுக்கு என்ன சிரமமா?
அதான்.
வாத்தா வாமா.
ஏன் நீ இருத்தா?
விட மாட்டேன்.
ஏன்?
வா அந்த பாரு, எந்திரிச்சாதான் கத்துறாங்க 4 பேர். இருப்பா அமைக்கிட்டு.
சரி வாத்தா, இங்க நில்லுத்தா.
இதுக்கு தான் சொன்னேன், கொசு வலையெல்லாம் ட்ரெஸ்ஸாக போடாத.
ஏறடிக்கிட்டு விழுந்துருவ. ஏய் நீ முதல்ல நேரா நின்னுடி, நேரா நின்னு என்னைய பாரு.
நேர நேர இவர் என்னடி பின்னாடி தடவுறாரு?
காலை ரெண்டு கிட்ட வை.
எங்க this is ஆம்பளை பொம்பளை நினைச்சீங்களா?
அப்படி ஒன்றும் தெரியலையே.
அப்படி தெரியலையா? இம்பிட்டு மசர் இருக்க பார்த்து உனக்கு தெரியல பொம்பளை ஆம்பளைன்ட்டு.
ஏய் நேரா நின்னு, நான் வர்றேன்.
ஏ வாத்தா வாடி.
வரவா? கபடி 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 கபடி.
ஏ அவுட்ரா
என்ன
என்னடி நம்ம ஆர்மிக்கு ஆள் எடுக்கிற பொம்பளை மாதிரி நெஞ்ச நமத்துக்கு இப்படி வர கபடி அப்படி வந்தீங்கன்னா என்ன தெரியுமா ஆகும்?
என்ன ஆகும்?
இமயமலையா
ஏய் போடி. எங்க அங்க இமயமலை இருக்கு?
அப்படிலாம் படக்கூடாது.
ஆ ஆ
இப்ப அதிரக்கூடாது. எப்படி பாடி வரும் பாரு. வாத்தா
பாடிதாகணுமா?
ஏ
எனக்கு தெரியாது,
இல்ல பாடி ஆகணுமா?
வாத்தா வா.
எனக்கு தெரியாது, எனக்கு தெரியாது.
ஏ ரொம்ப ரொம்ப கொனட்டுவ வா.
தெரியாது. ஆமா ஆமா.
போட்டேன்னா அப்புறம் சிலேபி மசர் அந்த போயிடும். என்னடி இது கொண்ட,
சம்பளம் மட்டும் 8000 கேக்குற.
என்னடி அது மண்டை, ஓ மண்டையில் ஒரு கொண்ட, என்னடி கொண்ட. வாத்தா.
கபடி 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 கபடி.
அவுட்ரா.
என்னது?
அப்படியா?
ஆ.
சரி, ஆடலோடு பாடலாக இதை உங்கள் மத்தியில். ஆமா, கும்மியெல்லாம் இன்னைக்கு அடிக்க முடியாது. ஏன்னா காலத்தின் சூழ்நிலை கருதி காவல்துறை அதிகாரி ஐயா அவர்களுக்கு வேண்டுகோளுக்கு இணங்க இதை உங்கள் மத்தியில் ஆடலோடு பாடலாக.
கும்மியெல்லாம் அடுத்த வாரம் அடிச்சுக்கலாமா?